Koo Koo T V.
போலுன்னு பேர் கொண்ட ஒரு குழந்தை கோகிலாபுரம் கிராமத்துல ராத்திரி நேரத்துல ஆத்தங்கரை கிட்ட நடந்து வந்துட்டு இருந்தான். அப்பதான் அவன் அங்க கரையில மயங்கியிருந்த ஒரு தேவதைய பார்த்தான்.
அடக்கடவுளே, என்னது இது? கடல் கன்னியா?
அந்த தேவதைக்கு உதவி பண்றதுக்காக போலு அங்கிருந்து ஓடினான். போலு அந்த தேவதையோட முகத்துல தண்ணீரை தெளிச்சான். அப்பதான் தேவதை கண்முழிச்சு பார்த்தா.
எழுந்திரு எழுந்திரு, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? ஆ, நீ என்னை பயமுறுத்திட்டியே, நான் தானே இப்போ கத்தி இருக்கணும்.
யார் நீ?
என் பேர் போலு, அப்புறம் இது கோகில்பூர் கிராமம். என்னால் இதை நம்பவே முடியல. கடல் கன்னிங்கெல்லாம் உண்மையால இருக்காங்களா? அட, நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க?
நான் என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அப்புறம் அப்புறம்
அப்புறம் என்ன?
ரொம்ப பசிக்குது. போலு தேவதை சொல்றதை கேட்டுட்டு சிரிக்க ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து பயந்தாங்க. ஆனா இப்ப அந்த பயம் போயிடுச்சு. போலு அந்த தேவதைய தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். போலுவோட அப்பா அம்மா அவளை பார்த்து அதிர்ச்சியானாங்க. ஏம்பா போலு கண்ணா, இது என்ன, நீ எதை கொண்டு வந்திருக்க?
என்னம்மா நீங்கள், இது என்ன ஏதாவது பொருளா? நீங்கள் இப்படி கேட்குறீங்க? இது ஒரு கடல் கன்னி. நான் இவங்களை நதிக்கரையில் தான் பார்த்தேன். பாவம், இவங்க இவங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாங்களாம். அப்புறம் ரொம்பவும் பசிக்குதான். ஆமாம் தானே?
அம்மா, ரொம்ப பசிக்குது.
<laughs> இப்போ கேள்வியெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம் மீனாட்சி. இந்த குழந்தை உன்னை அம்மானே சொல்லிடுச்சு. முதல்ல இவளுக்கு சாப்பாடை போட்டு அப்புறம் நல்லா ஓய்வெடுக்க விடு. மற்ற கேள்விகள் எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். மீனாட்சி அந்த தேவதைக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமா அவ தன்னோட படுக்க வச்சுக்கிட்டா. மறுநாள் காலையில போலுவும் தேவதையும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. மீனாட்சி தினேஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. இப்ப நம்ம என்னங்க பண்றது? ஒருவேளை இவ நம்ம கூட இருந்தா இவ நம்மளோட கலந்து இருக்க முடியுமாங்க?
ம், நீ சொல்கிறதும் சரியான விஷயந்தான். ஆனால் நம்மளால் இவளை தனியாக விட்டுட முடியாதுல்ல.
ஆ, எவ்வளவு அழகான பொண்ணா இருக்கா. இங்க வந்ததும் நம்ம கூட நல்லா சேர்ந்துட்டா.
ஒருவேளை இவ ஜனங்களோட நல்லா பழகிறத கற்றுக்கணுன்னா நாம் இவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியே ஆகணும். நீ என்ன சொல்கிற?
சரிங்க, ஆனா இவ என்னமோ எல்லார் கூடயும் சேர்ந்துருவா. ஆனா இந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பொண்ணு ரொம்பவும் விலை மதிப்பற்றவ. மத்தவங்க யாராவது அவளை காயப்படுத்திட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஜனங்க கிட்ட இருந்து காப்பாத்துறது நம்மளோட வேலை. இப்போ இவ நம்மளோட வீட்டுக்கு வந்திருக்கா. அதனால இவளை பார்த்துக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. நம்ம இவளை படிக்க வைப்போம்.
நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நான் இங்கேருந்து போயிடுறது தான் உங்க எல்லாருக்கும் நல்லது.
அப்படியெல்லாம் இல்லைம்மா, இனிமே நீ எங்க கூட தான் இருக்க போற. அப்புறம் போலு கூட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கும் போவ.
பள்ளிக்கூடமா?
ஆமாம்மா, அங்கே தான் எல்லா குழந்தைங்களும் படிப்பை கற்றுக்குவாங்க.
அதெல்லாம் சரி, முதல்ல எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. உன்னுடைய பேர் என்ன? என்னுடைய பேரு இல்ல, எங்களை மாதிரி கடல் தேவதைகளுக்கு பேர் கிடையாது. நீங்களே எனக்கு ஏன் ஏதாவது ஒரு பேர் வைக்க கூடாது? நல்லது, சரிடா அம்மா. இன்னில இருந்து உன்னுடைய பேரு தேவதை. கதைகள்லாம் தேவதை வருவாள் அந்த மாதிரி. தேவதையா? ரொம்ப நல்ல பேரு. ரொம்ப நன்றி அம்மா. தேவதை ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல ஒரு மாசமும் கடந்துடுச்சு. அப்புறம் அந்த தேவதைய பத்தி கிராமம் முழுக்க பேசிட்டு இருந்தாங்க. இப்ப தேவதை கோலுவோட பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சா. ஸ்கூல் முடிஞ்ச உடனே என்னாச்சுன்னா, கோலு நேரா தேவதை கிட்ட போனா. என்ன சொன்னான்னா,
அட என்ன இது, இந்த படிக்கிறது எழுதுறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போய் ஆகணும்.
ஆனா இப்படி படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன் உனக்கு பிடிக்க மாட்டேங்குது?
இதில் பிடிக்கிறதுக்கு அப்படி என்ன இருக்குது? நமக்கு தேவை இருக்குது, அதனால தானே படிக்கிறோம்.
ஆனா எனக்கு புது விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும் போலு. சரி வா போலாம், இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ வா, நம்ம போகலாம்.
திடீர்னு போலுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சது. அவன் தலை சுத்தி கீழே விழுந்துட்டான். இத பார்த்ததும் தேவதை படபடத்து போய் அவன் கிட்ட போனா. போலு, போலு எழுந்துரு. போலு, உனக்கு என்னாச்சு? எழுந்துரு, எழுந்துரு போலு. அப்பதான் அங்க டீச்சர் வந்தாங்க. அவங்க பார்த்தபோது தேவதை கண்ணுல இருந்து வந்த கண்ணீரை அவ தன்னோட கையில பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் போலுவுக்கு கொடுத்தா.
என்ன, எனக்கு என்ன ஆச்சு? நான் எங்கே இருக்கேன்?
போலு வா, வீட்டுக்கு போலாம். இப்போ உனக்கு பரவாயில்ல தானே?
என்ன ஆச்சு? நீ எதுக்காக அழுதுட்டுருக்க? அழாத, இந்த மாதிரி தான் எனக்கு எப்போவாவது நடந்துக்கிட்டே இருக்கும். சரி வா, நாம் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மாடி தேவதை, நீ இதை எப்படி செஞ்ச? அது அது என்னன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. சரிம்மா சரி, பரவாயில்ல, இருக்கட்டும் விடு. தேவதையும் கோலுவும் அவங்களோட வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. நடந்த விஷயத்த மீனாட்சி தினேஷ் கிட்ட சொன்னாங்க.
இங்கே பாருமா, இதுதான் எங்களுக்கு இருக்கிற ரொம்ப பெரிய பிரச்சனை. அது போலு கிட்ட பல வருஷங்களாகவே இருக்குமா. அது என்னன்னா, இவனோட இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கு. அதனால தான் இவன் எப்போவாவது இந்த மாதிரி மயங்கி விழுந்துடுவான்.
ஆமாம்மா, ஆனா அதை குணப்படுத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. அம்மா, நீங்க கவலையே படாதீங்க. ஒரு கடல் தேவதையோட கண்ணீர் அவ விருப்பப்பட்டு வந்தா அது உடம்புல எந்த ஒரு நோயையோ இல்ல காயத்தையோ சரிப்படுத்திடும். இப்ப போலுவோட இதய பிரச்சனை முழுமையா தீர்ந்து போச்சு. என்ன, நிஜமாவா? ஆமாம்மா, உண்மையதான் சொல்றேன்.
தேவதை சொன்ன வார்த்தையை கேட்டதும் தினேஷ் அப்புறம் மீனாட்சியோட கண்கள் கண்ணீரால நிறைஞ்சது. ஆனா அந்த தேவதைக்குள்ள இருந்த மகிமை அது அந்த தேவதைக்கே மோசமான பார்வைப்பட்டுடுச்சு. அந்த டீச்சர் ஸ்கூல்ல அவங்க தனக்குத்தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க. தேவதையே, நீதான் என் கஷ்டத்தை போக்கணும். ஆமா தேவதை, ஆமா. மறுநாள் வந்தது. போலுவும் தேவதையும் ஸ்கூலுக்கு வந்தாங்க. அப்பதான் அந்த டீச்சர் போலு அப்புறம் தேவதைய ஏதோ பேசுறதுக்காக அவங்கள நிறுத்தி வச்சிருந்தாங்க.
என்ன விஷயம் டீச்சர்? நாங்க ரெண்டு பேரும் ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா?
இல்லம்மா, ஒரு தேவதை என்னைக்காவது தப்பு செய்வாளா? என்னைக்கு இந்த கிராமத்துக்கு நீ வந்தியோ அன்னையில இருந்து இந்த கிராமமே சந்தோஷமா இருக்கு.
அது என்ன விஷயம் டீச்சர் மேடம்?
ஆ இருங்க, அது என்னன்னு நான் சொல்றேன். உங்க ரெண்டு பேரும் நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் உங்க படிப்புல ரொம்ப கவனத்தை செலுத்துறீங்க. அப்புறம் அன்னைக்கு தேவதை செஞ்ச அதிசயம் இருக்கே, அதை இது வரைக்கும் என்னால மறக்க முடியல. இந்த சந்தோஷத்துல தான் உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
அடேங்கப்பா, ஸ்வீட்டா? இந்தா பரி, நீயும் சாப்பிடு.
உங்களுக்கு ரொம்ப நன்றி போலு. அவங்களுக்கு thanks சொல்லு.
அ, அ, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி டீச்சர் மேடம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்வீட்டை சாப்பிட்ட உடனே ரெண்டு பேருக்கும் கண்ணு சுத்த ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துட்டாங்க. என்னோட தேவதையே, இந்த ஸ்வீட் எப்படி இருந்தது? அந்த டீச்சர் அவங்க ரெண்டு பேரையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் கட்டி போட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் கண் முழிச்சு பார்த்ததும் போலு அழ ஆரம்பிச்சான்.
இங்க இங்க என்ன நடக்குது? அ, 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 அ.
டீச்சர், நீங்க இப்படி செஞ்சது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க இந்த மாதிரி செய்யறதுனால மக்கள் மற்ற டீச்சர்ஸையும் சந்தேக பார்வையோட பார்ப்பாங்க. எனக்கு தெரியும், அன்னைக்கு நீங்க என்னோட கண்ணீரோட அற்புதத்தை பார்த்தீங்க. இப்ப நீங்க அதை அடைய விரும்புறீங்க.
ரொம்ப புத்திசாலியா இருக்கே தேவதை. ஆனா நானும் என்ன பண்றது, நானும் கட்டாயத்துல இருக்கேன்.
எந்த மாதிரியான கட்டாயம்? அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நானே உங்களுக்கு குணப்படுத்தி விடுறேன். அப்புறம் இந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் எல்லாம் என்ன வந்தது?
<laughs> அப்படி உன்கிட்ட அதிகமான பணம் இருந்திருந்தா நீ சொல்றத நான் நிச்சயம் ஒத்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனா எனக்கு என்ன தேவையோ அது உன்னுடைய கண்ணீர் தான். அத மருந்துங்கிற பேர்ல நான் வியாபாரம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த டீச்சர் உத்தியோகத்தை நான் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது.
என்ன மன்னிக்கணும், அந்த கண்ணீர் என் விருப்பப்பட்டு வந்தாதான் அது எல்லாத்துக்கும் பயன்படும்.
அப்படியா? அப்ப நீ அழமாட்டியா?
கண்டிப்பா முடியாது.
அப்ப இந்த போலுவை நான் கஷ்டப்படுத்தினா அப்ப கூட நீ அழமாட்டியா? அப்ப நீ அழதானே செய்வ? சொல்லு.
<laughs> வேண்டாம் வேண்டாம், போலுவை எதுவும் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யாதீங்க.
டீச்சர் உடனே போலுவை நோக்கி வந்தாங்க.
அப்பதான் தேவதையோட கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. தயவு செஞ்சு போலுவை விட்டுடுங்க. இந்தாங்க என்னோட கண்ணீரை எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீணாயிடக்கூடாது. டீச்சர் உடனே ஒரு கண்ணாடி பாட்டில்ல தேவதையோட கண்ணீரை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. போதும் போதும், இந்த கண்ணீர் கொஞ்சம் அதிகம்தான். <laughs> இதுல ஒரு சொட்டு கண்ணீர் எந்த மாதிரி ஒரு வியாதியையும் இது குணப்படுத்திடும். இப்ப தயவு செஞ்சு எங்களை விட்டுடுங்க. இந்த விஷயத்த நான் வெளியில எங்கேயும் சொல்லவே மாட்டேன்.
<laughs> அம்மா, அப்பா,
இதுக்கப்புறமும் நான் இந்த கிராமத்துல இருக்க மாட்டேன். நீங்கெல்லாம் போகலாம். அந்த டீச்சர் அவங்களோட கட்டை அவுத்து விடாமலே அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போயிட்டாங்க.
இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இவங்க இந்த கட்டை கூட அவுக்காம போயிட்டாங்க. நம்ம இங்கே இப்படியே பசியோடு இருக்கணுமா?
அப்பதான் தேவதையோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது. அந்த கயிறு மேல பட்டதும் அது எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. அவ போலுவோட கயிறை அவுத்து விட்ட உடனே ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்க.
இவங்க பண்ண விஷயம் நல்லதே கிடையாது.
ஆமா, கண்டிப்பா அந்த டீச்சர் செஞ்சது ரொம்ப தப்பு. பஞ்சாயத்துல அவங்கள பத்தி புகார் கொடுக்கணும்.
வேண்டாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் ஒரு அம்மா, கவலைப்படாம எப்படி இருக்க முடியும்?
இல்லம்மா, நான் சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அவங்களோட தண்டனை அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கே கிடைச்சிரும்.
அப்படியா? அது எப்படிம்மா?
என்னன்னு சொல்றேன்ப்பா. தேவதையான நாங்க எங்க கண்ணீர் ரசாயனத்தை மாத்திக்க முடியும்.
அப்படின்னா?
அப்படின்னா அந்த டீச்சர் என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போன அந்த கண்ணீர் அது என்னோட உண்மையான கண்ணீர் இல்ல, அது ஒரு ரசாயனம். அதை நானே என் கண்ணில் தயாரிச்சிருக்கேன். அது மூலமா அவங்க உடம்பெல்லாம் எரிய ஆரம்பிக்கும். அப்புறம் அதை நான் குணப்படுத்தினாதான் சரியாகும், இல்லைன்னா அது சரியாகவே ஆகாது.
அப்படின்னா ஒருவேளை அவங்க அந்த கண்ணீரை பயன்படுத்த முயற்சி பண்ணாங்கன்னா அப்போ அவங்களுக்கான தண்டனை அப்போவே கிடைச்சிடுமா?
ஆமாங்கப்பா, நீங்க சொன்னது சரி.
ஆனா இது ரொம்ப வேதனைப்படுற விஷயம். என்னோட தேவதைக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா?
அதான் நான் இருக்கலம்மா இவங்களை காப்பாத்துறதுக்கு.
அப்படியா? அப்போ அங்க இருந்து அழுதுகிட்டு இருந்தது யாரு?
அத்தனை வேதனைகளுக்கு அப்புறமா நாலு பேரோட முகத்திலையும் ஒரு சிரிப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா மறுநாள் காலையிலயும் விடிஞ்சது. அப்புறம் விடிய காலையில யாரோ வீட்டு கதவை வந்து பயங்கரமா தட்டினாங்க. என்ன காப்பாத்துங்க! தினேஷ் போய் கதவை திறந்தாரு.
இவ்வளோ மோசமான வேலையை செஞ்சதுக்கு அப்புறம் யார் உங்களை காப்பாற்றுவாங்க?
என் ரெண்டு பசங்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்திட்டு இப்போ உதவி பண்ணுங்கன்னு வந்து கத்துறீங்களா? தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இந்த எரிச்சலை குணப்படுத்தி விடுங்க. என்னால மூச்சு விடுறதுக்கு கூட கஷ்டமா இருக்கு.
இதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருந்திருக்கணும். இப்போ எதுவும் பண்ண முடியாது. கெட்ட விஷயம் பண்ணா கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும்.
நான் செஞ்ச தவறுகளை நல்லாவே உணர்ந்துட்டேன். புத்தி இல்லாம தான் இந்த மாதிரிலாம் நான் செஞ்சுட்டேன். ஒரே ஒரு தடவை தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா, இந்த டீச்சர் கிட்ட சில மாசங்கள்ல நான் நிறைய கத்துக்கிட்டேன்.
அது அவங்களோட வேலையாச்சேம்மா.
இருந்தாலும் அப்பா, நீங்க தானே சொல்லுவீங்க கருணை காட்டுறது தான் தர்மம்னு. இந்த தடவை இவங்கள விட்டுடலாம். ஆனா இவங்க மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது காரியத்தை செஞ்சாங்கன்னா இந்த எரிச்சல் மறுபடியும் ஆரம்பிச்சிடும்.
<laughs> இப்போ நீ ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி பேசிட்டு இருக்கம்மா. சரி, உன்னோட விருப்பம் போலவே செய்.
தேவதை அந்த டீச்சரை குணப்படுத்தினா.
நல்ல வேளை என்னோட கடல் கன்னி உன்னை மன்னிச்சிட்டா. ஆனால் இதுக்கப்புறம் உன்னை இந்த கிராமத்தில் எங்கேயும் பார்க்கக்கூடாது. ஏன்னா நீ உன்னோட பதவியை அவமானப்படுத்திட்ட. அப்புறம் எங்களோட குழந்தைகளை ஆபத்தில் தள்ளிட்ட.
சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்யறேன். அதுக்கப்புறம் அந்த டீச்சர் அந்த கிராமத்துல எங்கேயும் தென்படல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தேவதை மறுபடியும் பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சா.
Koo Koo T V.